குரல் கொடுக்கக்கூடிய தலைவர் E R ஈஸ்வரன் அவர்களுக்கும், சமூக நீதி என்றால் எது சமூக நீதி? அதிமுகவில் போய் நாம் வந்து நீ கழக துணை பொதுச் செயலர் வாங்க முடியுமா? அருந்ததி சமுதாயத்திற்கு கழக துணை பொதுச் செயலர் என்ற பதவியை மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் செந்தில் அந்தியூர் செல்லூர்ராஜா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கு. அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில இளநிலை துணைச் செயலாளர் அன்பு மாமா கேட்ட உடனேயே என்ன வேணும், என்ன மாப்பிள்ளை செய்யணும், என்ன செய்யணும்னு சொல்லக்கூடிய எடுத்த, அதாவது யாராக இருந்தாலும் ஃபோன் பண்ண உடனே எடுத்து பேசக்கூடிய ஒரு நம்ம மக்கள்கிட்ட எல்லாத்துக்கூடவும் அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய அன்பு மாமா கே இ பிரகாஷ் அவர்களுக்கும், அதே சொன்னா இந்த பகுதியில் சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறது என்றதுக்கு ஒரு சான்று தான் ஈரோடு கிழக்கு தொகுதி கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அன்பிற்கும் பாசத்துக்கும் போட்டக்கூடிய அன்பு அண்ணன் வி சி சந்திரகுமார் அவர்களுக்கும், திமுக மாநில நெசவாளர் செயலாளர் எஸ் எல் டி சச்சிதானந்தம் அண்ணன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர், நீங்க சொல்றீங்களா சமூகங்க பிரச்சனை இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு, எந்த சமூக பிரச்சனையும் இல்லை. அப்படி ஏதாவது ஒரு சூழல் வரும்போடக்கூடிய எனக்கு உடனே தொடர்பு கூடிய பேசக்கூடிய அன்பு சகோதரர் கொங்கு வேளாள கவுண்டர் பேரவையோட சொல்லப்போனால் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அன்பு சகோதரர் எஸ் சூரியமூர்த்தி அவர்களுக்கும், என் அருமை சகோதரர் பொன் விஸ்வநாதன் அவர்களுக்கும், சதாநாடார் அவர்களுக்கும், ஏனைய மேடை வைத்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, சமூக நீதி மட்டும் நிலைநாட்ட வேண்டும். சமூக நீதியை இந்த மக்களுக்கு என்ன செய்யறதுன்னு சொன்னா, காலனி என்கின்ற ஒரு பெயரை இது வந்து சட்டமன்றத்தில் தேர்தல் வார்த்தையே கொடுக்கல. எப்படி காலனிங்கிற ஒரு வார்த்தை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு அந்த அவருக்கு எவ்வளவு ஒரு மனசாட்சி மனசுக்குள்ள வந்து அந்த எழுத்தை இருந்ததுன்னா அதை எதை பார்த்து சொன்னாரு, யார் சொல்லி சொன்னாருன்னு தெரியல, அவருக்கா தோணித்தான் சொல்லியிருப்பாரு. இவ்வளவு ஒரு ஒரு அந்த அந்த விஷயத்தை கூட எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு உண்மையாலுமே சமூக நீதி சமூக நீதி நிலைநாட்டக்கூடிய முதல்வர் என்றால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தான். இப்படி ஒரு தமிழக முதல்வர் நமக்கு கிடைத்ததற்கு நாம் எல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த கூட்டத்தை, ஏன்னா இந்த நான்காண்டு சாதனை கூட்டம் இந்த இடத்துல அவங்களை சொல்லாமல் இருக்க முடியாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் மாண்புமிகு சின்னவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி, அதே போல நம்ம வந்து இப்போ நம்ம இதை சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா நான் போன வாரம் நம்ம அங்கே வந்து இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி ஒரு இந்த மாநாட்டானது நடைபெற இருந்தது. இன்னும் நம்ம மாநாடு தள்ளி போனதுக்கு காரணம் அந்த நாற்பத்தோரு உயிர்கள் இழந்தது தான். நான் அந்த செய்தி கேட்ட உடனேயே நான் கரூரை நோக்கி சென்று நாங்கள் அங்கே க நைட்டிலிருந்து பகல் வரைக்கும் நாங்கள் இருந்து பார்த்துட்டு வரோம். அதாவது எது எதில் தான் அரசியல் செய்யக்கூடாதுன்னு ஒரு இது இருக்கு. பாஜ பாசிச பாஜகவும் அதிமுகவும் இன்னைக்கு குமாராவளத்தில் அதிமுக காரரை வச்சு ஒரு விஜயோட கொடியை தவெக கொடிய பிடிக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்குது. எல்லாத்துலேயும் அரசியல். இந்த மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் நம்ம இன்னைக்கு நூறு ஓட்டு, இரநூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு நம்ம வந்து மீண்டும் மீண்டும் வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை நம்ம தவிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அன்பு சகோதரர் நம்ம மாகாளிப்பன் அவர் சொன்னார், என்ன சொன்னார்? நாம வந்து நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த வாயு வாயுவால் நம்ம சொல்லாம எதால சொல்லி எதால நிரூபிக்கணும்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதியில வெற்றி அடையணும், திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி அடையணும். இதுவரைக்கும் எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த கொங்கு மண்டலத்துல இதே பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு தொகுதி பத்து தொகுதிக்கு மேலே வந்து இந்த ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் நம்ம வந்து இழந்துகிட்டு இருக்கிறோம். வரக்கூடிய காலகட்டங்களில் மாகாளிப்பன் சொன்னது உண்மையாக இருந்தால், நாம வந்து இந்த மேடையில் பேசுறது உண்மையாக இருந்தால், ஏனைய தலைவர்கள் வந்து இங்கே கலந்துக்கிட்டது உண்மையாக இருந்தால், உங்கள் மனதிலே சமூக நீதி இருந்தால் குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ஓட்டு நாம ஜெயிச்ச இடத்துல நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கி காட்டணும். அதுதான் சமூக நீதிக்கு நம்ம நம்மளாம் இன்னைக்கு நம்ம ஒன்று கூடி இருக்கிற நிலையில அதுக்கு அதுதான் சாட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில யார் நிறுத்தி வைக்கா வச்சாலும் சரி, அதுக்கு நாம உண்மையா இருந்து உண்மையா நம்ம வந்து போராடி இந்த மக்களுக்காக, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக அல்லும் பயலும் பகலும் போராடி கொண்டுள்ள தமிழக முதல்வர் அவரோட க- கரத்தை வலுப்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, புதிய திராவிட கழகம் ஒரு நாளும் எந்த காலத்திலையும் அருந்ததி சமுதாயத்திற்கு எதிராகவோ வேட்டை கொண்ட சமுதாய அருந்ததி சமுதாயத்திற்கு எதிராகவோ இருந்ததே கிடையாது. உங்களுக்கு எப்பொழுதும் அண்ணனாகவும் தம்பியாகவும் நாங்கள் வந்து உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவிக்கொண்டு, இதுவரைக்கும் புதிய திராவிட கழகம் ஒரு இடத்துல கூட எஸ்சி கேஸ் போடுறோம்னு சொல்லி சொன்னது கிடையாது. ஆணவ படுகொலை ஆதரிச்சது கிடையாது. பிசிஆர் கேஸ் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி பிசிஆர் கேஸுக்கு எதிராக நாங்கள் போராடினது கிடையாது. எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம். உங்கள் வெற்றிக்கும் உங்கள் அரசியலுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு, ஏனைய தலைவர்கள் பேச வேண்டிய நிலை இருப்பதால் சமூகநீதி வெல்லட்டும் சமூகநீதி வெல்லட்டும் என்று வாய்ப்பளித்த தமிழக தொழிலாளர் கட்சிக்கும் உண்மையிலுமே இந்த கூட்டத்தை நடத்துறது அண்ணன் இஆர் ஈஸ்வரன் அவர்களும் சூரியமூர்த்தி அவர்களும் தான். ஆனால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிட்டு, வீழ்வது யாராக இருந்தாலும் வெற்றி நாம இருக்க வேண்டும், சமூகநீதி நிலைநாட்டப்பட வேண்டும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து சொந்தங்களுக்கும் தலைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி. அடுத்ததாக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர்.